ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? America Michigan temperature 21 degree. எப்படி வந்து ஸ்னோ பயங்கரமாக இருக்குமோ அது மாதிரி அந்த வெயில் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரியே இருக்கும். மண்டே நேற்று போட்ட ஷார்ட்ஸோட கண்டினியூஷன் தாங்க. மண்டே மெமோரியல் டேனால லீவுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அதனால கொஞ்சம் கிச்சனை டீப் க்ளீனிங் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் சமைக்க ஆரம்பித்தேங்க. இன்றைக்கி ஹஸ்பண்ட் நான்வெஜ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பசங்க சிக்கன் கேட்டனால சிக்கன் பிரியாணி, அதாவது ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் சிக்கன் குழம்பு மாதிரி, அதுக்கப்புறம் ரைத்தா, முட்டை. எப்பயுமே நான் வந்து டிஷ் வாஷர் ரொம்ப யூஸ் பண்ணது கிடையாதுங்க. மேக்ஸிமம் கையிலே வாஷ் பண்ணிடுவேன். அதை வந்து ட்ரை அவுட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு மேட் வந்து நான் ஐக்கியாவில் எடுத்தேங்க. இந்த மேட் வந்து 3 இயர்ஸ் பிஃபோர் இருக்கும் எடுத்து. செம்ம ஒர்த்தபிளான ப்ரைஸ்க்கு செம்ம ப்ராடக்ட்டுங்க. அப்புறம் நான் காஸ்ட்கோவில் வாங்கினது கூட அது சீக்கிரம் போயிடுச்சு. பட் ஆனால் இது வந்து சூப்பரான ப்ராடக்ட். நான் வந்து ஐக்கியாவில் லிங்க்கை ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் லிங்க்கை ஷேர் பண்ணுறேங்க.